யாரும்மா கற்றுக் கொடுத்தது இந்த கொம்பு சீவுறது?
எங்களுக்கு பரம்பரை தொழில்.
பரம்பரை தொழில் இதானுங்களா?
ஆமாம், திண்டுக்கல் உடுமலைப்பேட்டை ஊக்கத்தினார்.
உங்கள் சொந்த ஊருங்கம்மா? சரி, திண்டுக்கல்லுங்களா?
நான் பிறந்த திண்டுக்கல் உடுமலைப்பேட்டையில் இருக்கிறோம்.
சரிங்கம்மா.
எனக்கு அஞ்சு பேர்த்திங்க.
ஆ,
கொம்பு செய்து நான் காப்பாற்றுறேன்.
கொம்பு சீவி தான் அஞ்சு பேர்த்திங்களையும் காப்பாத்துறீங்க.
காப்பாற்றிட்டேன், கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். நல்லா இருக்கு.
கொம்பு சீவி அஞ்சு பேர்த்திங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமாம் ஐயா,
சரி சரிங்கம்மா. நிறைய குறைஞ்சபட்சம் எவ்வளோ மாடுக்குமா சீவிருப்பீங்க கொம்பு?
அதெல்லாம் கணக்கே தெரியாதுங்கய்யா.
கணக்கு கணக்கே தெரியாதுங்களா? அந்த அளவுக்கு சீவுறீங்க.
ஆமாங்க.
சரிங்க, இங்க குருநாதசாமி கோயில் இங்க அந்த கால்நடை சந்தைக்கு எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். நாற்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
நாற்பது வருஷமா வந்துட்டு இருக்கீங்களாயா?
ஆமாங்க.
சரியா. இந்த இந்த கண்ணுங்க நம்மளுதுங்களா?
ஆமாம்
இன்னைக்கு விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன ரக கண்ணுங்கய்யா?
அடகுத்தி கன்று.
வடக்கத்தி கண்ணு. இது எதுக்கு பயன்படுத்துவாங்க மீன்?
ஆ, ஏருக்கு, உழவுக்கு, ஆ, வேஷ்டிக்கு.
ஆ சரிங்க. ரேஸு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா நம்ம குதிரைங்களை பற்றி கொண்டு சொல்லுங்கண்ணா.
ஆ, என் பேர் நந்தகுமாருங்க.
எங்கேருந்து கொண்டு வந்துருக்கீங்கண்ணா? சரிங்கண்ணா.
சென்னிமலை தோப்புப்பாளையம். ஆமாம் ஆமாங்க.
தோப்பாளையங்களாண்ணா? சரிங்கண்ணா. எத்தனை குதிரைண்ணா இங்கே அந்தியூர் கொண்டு வந்துருக்கீங்க?
ஆறு குதிரை வந்துருக்குங்க.
ஆறு குதிரை வந்துருக்குங்களா?
ஆமாங்க. ஒரு ரெண்டு ஆண் குதிரை, நாலு பெண் குதிரை.
சரிங்கண்ணா.
எனக்கு பூரா கத்தியே ஒரு குதிரை.
கத்தியவாறு குதிரை.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா நம்ம அந்தியூர் திருவிழாவுக்கு எத்தனை நாளாக வந்துருக்கீங்க குருநாதசாமி கோயிலுக்கு?
நாங்கள் ஒரு இருபது வருஷம் வர்றோங்க.
இருபது வருஷமா வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இருபது வருஷமா குதிரை தான் எடுத்து வரீங்களாண்ணா?
குதிரை எடுத்து வரோங்க. வியாபாரத்துக்கு கொண்டாடுவோம், ரைடிங் ஓட்டுவோம், துருசு, ஏழை பிரதேசம் எல்லாம் ஓட்டுவோங்க.
சரிங்கண்ணா. ஆ, எல்லாமே ஓட்டுங்கண்ணா.
எல்லாம் ஓட்டுவோங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த நம்ம கையில் அந்த குதிரையை பற்றி அப்படியே வந்து சொல்லுங்கண்ணா.
இது வந்து பத்து பன்னெண்டு வருஷம் வயசு, இப்போ பாஞ்சு வயசு இருந்தது.
ஆ சரிங்கண்ணா.
இது பேர் லட்சுமி. இது போட பேர் லட்சுமி.
லட்சுமிங்களா? பெண் குதிரைங்களாண்ணா?
பெண் குதிரை.
சரிங்கண்ணா.
கேளம் நல்லா போகும்.
மூணு மாசமா பண்ணுவீங்க.
ஆமாங்கண்ணு.
சரிக்கா சரிக்கா. வருஷம் இந்த கோயிலுக்கு மட்டும்தான், வேற எந்த கோயிலுக்கு இந்த
வேற எந்த கோயிலுக்கும் இந்த தடி கொண்டு போக மாட்டோம் சாமி.
சரிங்கக்கா, இந்த கோயிலுக்கு மட்டும்தான்.
குருநாசாமி கோயிலுக்கு மட்டும்தான் கொண்டு போவோம்.
ஆ ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா. இது எப்படிக்கா எவ்வளோ நாள் ஆகும்? இது குச்சி எப்படி வெட்டிட்டு வந்து எப்படி பண்ணுவீங்க?
கண் கண்ணு ஃபர்ஸ்ட் வெட்டிட்டு வந்து இந்த டிசைன் போடுறதுக்கு குருநாசாமி டிசைன் வரையிறதுக்கு அதே ஒரு ஒரு மாதம் மட்டும் ஆயிரும்.
ஆ ஆ
அப்புறம் நாங்கள் வேலை செய்யறதுக்கு ஒரு மாதம் மட்டும் ஆயிரும்ல.
சரிங்கக்கா. இப்போ இது நீங்களே தான் டிசைன் போடுவீங்களா?
ஆமாம், நாங்கள் ஆள் கொடுத்தோம் சாமி.
ஆள் கொடுத்தா ஆள் கொடுத்து போட்டு அப்புறம் பூஜை பண்ணிட்டு இங்கே கொண்டு வருவீங்க.
குச்சி ஆ குச்சி கணக்கு ஆ பூஜை பண்ணிட்டு கொண்டு வரோம் சாமி.
சரிங்கக்கா சரி சரிங்க.
நிறைய வரும்.
ஆ
ஆனால் அங்கே காங்கேயம் மாடு மட்டும்தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காங்கேயம், பர்கூர், ஆலம்பாடி, இந்த மைசூர், அப்புறம் இன்னும் அந்த குரு ரெட்டியூர் பாலமலைக்குட்டைன்னு ஒரு ரகம் இருக்கும், அது வரும்.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ அப் ஆ ஆ
இந்த மாதிரி நிறைய ஒரு அஞ்சாறு ரகம் வரும்.
ஆ
இன்னும் நான் சின்ன பையனாக இருக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டகமெல்லாம் வரும். ஒட்டகம், கழுதை, ஆமாம்மா அதெல்லாம் வருங்க.
ஒட்டகம் அது கூட வருவேன். ஆ ஆ
ஒட்டகம் எல்லாம் கொண்டாடுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டியெல்லாம் அப்படியே அங்கேயே நெருப்புலேயே போட்டு போட்டு சுட்டு ஆ அப்போ அவங்க சாப்பிட்றது அந்த ஊருக்காரங்க.
கொடுப்பாங்க ஒட்டகத்துக்கு, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஆ
இப்போ நான் போய் அங்கேருந்து ஒட்டகத்தை வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறது கணக்கு இல்லை, ஒட்டகத்துக்காரங்க இங்கே வந்து விற்கிறதான் கணக்கு.
அவங்களே இங்கே நேரடியாக கொண்டு வந்து வைக்கிறேன். ஆ ஆ அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா நம்ம இங்கே அந்தியூர் திருவிழாவில் இருக்கிறோம். இப்போ இது எதனால திருநாள்னா இப்போ இந்த அந்தியூர் சாமியோட சிறப்பம்சங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஓகே. இது வந்துட்டு அந்தியூர் வந்துட்டுங்க குருநாத சாமி கோயில்.
ஆ சரிங்கண்ணா.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திப்புசுல்தான் காலத்துலேருந்தே நடக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த திருவிழா நடக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணே.
கோயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடி மாதமும் முதல் புதன்கிழமை, அது வந்துட்டு ஒன்றாந்தேதியே புதன்கிழமை வந்தாலும் சரி, வியாழக்கிழமை ஒன்றாந்தேதி வந்து எட்டு நாள் கழிச்சு புதன்கிழமை வந்தாலும் சரி, கோயில் வந்துட்டு எப்பவுமே முதல் வாரம் புதன்கிழமை தான் சாட்டுவாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்க. ஆ.
ஆடி வாரம் ஆடி புதன்கிழமை சாட்டுவாங்க.
சரி சரி. ஆ.
முதல் வாரம் கொடியேற்ற பூசைங்க, ரெண்டாவது வாரம் வந்துட்டு மொத பூசைங்க, மூணாவது வாரம் தான் வந்துட்டு மறுபூசைக்கு தான் தேர் கூடுங்க.
சரிங்கண்ணா. ஆ. ஆ. சரிங்கண்ணா.
மூணாவது புதன்கிழமை ஆடி மூணாவது புதன்கிழமை தேர் தேர் போகுங்க.
ஆ.
ஆனால் மாடு இந்த மாடு வர்றது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அந்த வாரத்தில் மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமைலேருந்து வர ஆரம்பிச்சிடும் மாடு.
ஆ. மூணா மூணாவது நாள்லேருந்து வரோம்.
ஆமாம், மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமைலேருந்து வர ஆரம்பிச்சிடும். மொதல் வாரம் வந்துட்டு புதன்கிழமை கொடியேற்ற பூசை, ரெண்டாவது வாரம் மொதல் பூசை, மூணாவது வாரம் மறுபூசை.
சரிங்கண்ணா. ஆ. ம்.
இன்றைக்கி தான் புதன்கிழமை தேர் போகும்.
சரிங்கண்ணா.
நம்ம மாடு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த புதன்கிழமை முன்னாடியே மாடு வந்துடும்.
ஆ. வந்துடும்.
ஆமாம், இந்த இதில் பார்த்திங்கன்னா குதிரை குதிரை மாடு, மெயினாக மாட்டில் பார்த்திங்கன்னா காங்கேய மாடு, ஹலிக்கர் லம்பாடின்னு சொல்லுவாங்க, அது பருகூர் குட்டை, இதுதான் வந்துட்டு மெயினான மாடுங்க.
ம். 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 ஆ. ஆ. சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ. ஆ ஆ. இங்கே அவன் இங்கே இங்கே சரௌண்டிங்கில் இருக்க மாடுங்க இதுதான் அதிகம்.
ஆமாம், இங்கே வந்துட்டு இங்கே இந்த இங்கே இங்கே சரௌண்டிங் இருக்கிற மாடு இதுதான்.
ஆ.
இந்த தேரில் வந்துட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா ஹலிக்கர்னு சொல்ல லம்பாடி, குட்டை மாடு மெயினாக வாங்கலாம்.
சரிங்கண்ணா. ஆ. சரிங்கண்ணா. ம்.
இந்த காங்கேய மாடு வந்துட்டு தமிழ்நாடு பக்கம் எங்கே வேணாலும் வாங்கலாம்.
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த தேரை விட்டால் இத்தனை மாடு வாங்க முடியாது, எங்கே வேணாலும் வாங்கலாம், இத்தனை மாடு வாங்க முடியாது.
ஏ எல்லா எல்லா மாடும் எல்லா இன மாடுகளும் ஒரே சந்தையில் வாங்கலாம்.
ஆமாம், ஒரே சந்தையில் வாங்கலாம்.
ஆ சரிங்கண்ணா.
நல்லா இருக்கும். இங்கே ஒரு வாரம் நடக்கும்.
ஆ. ஒரு வாரம் மாடு ச ஆ.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை இருந்து அடுத்த வாரம் சனி ஞாயிறு வரைக்கும் இருக்கும்.
சரிங்கண்ணா.
ஒரு வாரம் நடக்கும் திருவிழா.
அண்ணா இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாண்ணா இங்கே இந்த தேருக்கு வந்துட்டுருக்கீங்க?
எனக்கு நான் வந்துட்டு வெட்டினரி டாக்டருங்க.
சரிங்கண்ணா.
எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு.
இப்போ உங்கள் பூர்வீகமே இந்த அந்தியூர்.
எனக்கு இது அந்தியூரே தான் லோக்கல் தாங்க.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு எனக்கு ஒரு நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து வந்துட்டு இருக்கிறோம். அப்போ இருந்து மாடு கொண்டு வந்துட்டு தான் இருக்கிறோம்.
மாடு கொண்டு வந்து இப்போ இன்றைக்கி இந்த வருஷம் எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்துறீங்க?
ஆமாம், எப்பவுமே இந்த வருஷம் ஒரு ஐம்பது அம் ஐம்பது மாடு கொண்டு வந்துருக்குறேங்க.
ஐம்பது மாடு கொண்டு வந்துருங்க.
ஆமாம், ஒரு நான் அஞ்சு ஆறு மாடு கொடுத்துருக்குறேங்க.
இது வரைக்கும் மாடு எதுவும் கொடுத்தாச்சாண்ணே? கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், எல்லா மாடுமே நம்மளது தாங்க.
இப்போ இங்கே சரௌண்டிங்கில் இருக்க எல்லா மாடும் நம்மளுதுங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த மாடு இங்கே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க தொடர்பு கொண்டு வேணும்னாலும் எடுத்து தருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா.
எப்பவுமே மாடு இருக்குது நம்மக்கிட்ட.
சரிங்க. உங்கள் நம்பர் அப்படியே கொஞ்சம் சொல்கிறீங்கண்ணா.
சரி, நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது ஜீரோ முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ.
சரிங்கண்ணா. ஆ. ஆ. சரிங்கண்ணா. நீங்கள் என்ன மெயினாக இப்போ இந்த ரக மாடுன்னா எடுத்து கொடுப்பேன்னா?
நம்பர்.
ஆ.
மெயினாக அழிக்கிற வந்துட்டுங்க லம்பாடின்னு சொல்கிற மாடு வந்துட்டு ரெகுலராக கிடைக்கும்.
ஆ.
நாட்டு மாடும் இருக்குது, நாட்டு மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ. நாட்டு மாடு இந்த காங்கேய மாடு, பருபரு, சிந்து மாடுங்க.
ஆமாம், காங்கேய மாடு, சிந்து மாடு கூட வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா.
ஆமாம், நன்றிங்க.
சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க. சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ எவ்வளோ நாயிண்ணா இருக்குது நம்மள்ட்டங்க?
இது நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு எண்பது நாய்க்கு மேலே இருக்கு.
எண்பது நாய் இருக்குது. அங்கே ஃபார்ம்லி எண்பது நாய் மேலே வச்சுருங்க.
ஆ, ஃபார்மில் இருக்கு, ஆ, பண்ணையில் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
பண்ணை வச்சுருக்கோங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம என்னென்ன வகை நாயிண்ணா வச்சுருக்கீங்க? இப்போ நம்ம இதில் இந்த இது என்ன வகை நாயிண்ணா?
இது வந்து அவுண்டு.
ஹவுண்டுங்களா? சரிங்கண்ணா. இப்போ இந்த நாய் நம்ம ஒன்லி இப்போ அந்த குட்டிங்க கேட்டால் கொடு கொடுக்குறீங்களாண்ணே?
ஆ,
இப்போ இதோட நாய் ரேஞ்ச் குட்டிங்க ரேஞ்செல்லாம் என்ன ப்ரைஸெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கீங்க?
மினிமம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு பார்த்து.
பதினஞ்சுலேருந்து. ஆனால் இது இதோட ஹைட்டுக்கு வந்துடுது நாய்ங்களா? அது குட்டிங்களா?
ஆ, வந்துடும்.
குட்டிங்களா? சரிண்ணே. இப்போ ஏன்னா இப்போ இதுக்கு நாய் சேர்க்குறீங்க, இதுக்கு நாய் பொட்டை நாய் சேர்க்கணும்னா அது எந்த சைஸ்ல சேர்ப்பீங்க? இல்லை ஆ இல்லைண்ணா இப்போ இது எந்த சைஸில் சேர்ப்பீங்க?
அதோட இனம் தான் சேர்க்குறோம். அதோட
இதுக்கு இப்போ பொட்டை நாய் சேர்க்கணும்னா இப்போ இப்போ இருபத்தி ஆ இது எத்தனை?
இப்போ இந்த இந்த பாருங்க, இது வீட்டுக்கு வந்துருச்சுன்னா இதை அப்படியே என்ன பண்ணுங்க.
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இப்போ இப்போ நம்ம சிப்பிப்பாறை இந்த அவுண்டு மட்டும் தான் வச்சுருக்கீங்களாண்ணே?
ஆ வாங்கிக்கலாண்ணா வாங்கிக்கலாண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே.
எல்லாம்
ஆனால் இப்போ நம்ம எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்துறீங்க?
நாம் ஒரு முப்பத்தஞ்சு கொண்டு வந்தோம்ண்ணா.
முப்பத்தஞ்சு கொண்டு வந்துறீங்க. ஆனால் இப்போ இந்த மாடுகளுக்கும் இந்த மாடுகளுக்கும் வித்தியாசம் தெரியுதுண்ணா நல்லா. இப்போ இது என்ன பழைய வர்க்க மாடுங்களாண்ணே?
இது வந்து பழைய மாதிரி இருக்க மாடுண்ணா.
ஆ அது எப்படிண்ணே சொல்லுவாங்க?
மயில் மயிலிலே கருக்கு மயில்ண்ணா இது.
கற்கமையில அந் ஆ அது எப்படிண்ணே கண்டுபிடிப்பாங்க இப்போ பழைய வர்க்க மாடுங்கன்ட்டு?
ஆமாண்ணா. இது அது வந்து கொம்பு வாட்டம் பொறுத்துனா அப்புறம் மாடை பார்த்தா தெரியும்ண்ணா.
ஆ இப்போ அந்த மாடும் பார்க்க அப்படி தான் இருக்குது, பழைய வர்க்க மாடு தான், திருவகம்பு மாடு.
ஆ அதுவும் பழைய வர்க்க மாடு தான். ஆ திருவுக்கொம்பு மாடுண்ணா அது.
ஏன்னா இப்போ இப்போ வர ரக மாடுங்கள்லாம் இப்போ ஓரளவுக்கு கண்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, ரகமே அப்படியே மாறிடுச்சு.
ஆமாண்ணா. ஓரளவுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சுண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா. ஏதோ ஒரு சில மாடுங்க இருக்குது இன்னும் பால்.
சரிங்கண்ணா. இப்போ இப்போ எத்தனை பால் மாடுங்கண்ணா நம்ம கொண்டு வந்துருக்கீங்க?
பால் மாடு நம்மளுது வந்து ஒரு பதினாலு இருக்குதுண்ணா.
பதினாலு இருக்குங்களாண்ணே.
ஆமாண்ணா. கண்ணோட
ஆனால் இப்போ நம்ம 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 காங்கேய மாடுன்னு பொறுத்தளவுக்கு அதிகபட்சம் பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
அதிகபட்சம் ரெண்டு பிடி ரெண்டரை பிடி அவ்வளோண்ணா.
நேரத்துக்கு நேரத்துக்கு ரெண்டு படி எதிர்பார்க்கலாம்.
ம் ஆ ஒவ்வொரு மாடுங்க பீஸுங்கண்ணா. நாலு கூட பீஸும் மூணு பீஸும்.
நம்ம கொடுக்குற சவட்டனையில் தான் இருக்குங்க.
ஆமாண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து பால் ஓட்டமான மாடாக இருந்தால் பால் வருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ இப்போ நம்ம பசு மாடு எடுக்கணும்னா என்னென்னலாம் பார்த்து எடுக்கணும் அப்படியே? அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்ப்பா.
எவ்வளோ நாளாம்மா நீங்கள் இந்த கொம்பு சீவிட்டு இருக்கீங்க?
வயசுலேருந்து எடுக்கிறேன்.
எத்தனை வருஷம் இருக்குமா?
ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே அதுக்கு மேலேயே இருக்கு.
நாற்பது வருஷங்களா?
வயசு தெரியாது, வயசு பிள்ளை.
சி ஆ சரி சரிங்கம்மா. வயசு பிள்ளையிலேருந்தே சீவிட்டு இருக்கீங்க.
இப்போ பேரன் பேத்தி மூணு தலைமுறை எடுத்துட்டேன்.
ஆ சரி சரிங்க.
எடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆ எல்லா இடத்துக்கும் இப்போ இந்த சந்தைக்கு எவ்வளோ நாளாம்மா வந்துட்டு இருக்கீங்க?
இது ரெண்டு வருஷம் வரலதாங்க.
ஆ அதுக்கு முன்னாடி இருந்தே எல்லா சந்தையும்.
அதுக்கு வந்து வந்து எல்லா சந்தைக்கு போனேன்.
ஆ
இப்போ பாட்டி கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வர்றதில்லை வர்றதில்லை.
சரிங்கம்மா. ஆக்சிடென்ட் ஆகலன்னு வரதில்லை. சரிங்கம்மா. இப்போ இந்த கொம்பு சீவி தான் எல்லாம் பண்ணுறீங்களா, இல்லை வேறு எதுவும் தொழில் பண்ணுறீங்களாம்மா?
எல்லா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா இங்கே அந்தியூர் திருவிழாவுக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
அண்ணா, நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா.
நம்ம இங்கே லோக்கல் தானே.
லோக்கல் தானுங்கண்ணா. தாத்தா தான் உங்களுக்கு எல்லாமே.
ஆமாங்கண்ணா, இவர் வந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ ஐயா முதல்ல வந்துட்டு இருந்தாங்க, இப்போ ஐயாவுக்கு அடுத்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் சார், ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்க. ஐயா நீங்கள் எவ்வளோ வருஷமா ஏன் வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக இங்கே வந்துட்டு வந்துட்டு.
ஐம்பது வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. சரிங்க ஐயா. அப்போ இருந்த சந்தைக்கும் இப்போ இருக்க சந்தைக்கும் எப்படியா இருக்கு உங்களுக்கு? ஏன்னா அப்போ அன்னைக்கு ஏன்னா நிறைய பேர் கிட்ட நிறைய மாடுங்க வந்து
அப்போ எல்லாம் நிறைய நாட்டு மாடே இருந்தது.
ஆ
இப்போ எல்லாம் நாட்டு மாடு குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சி போச்சு. ஆ
இப்போ எல்லாம் சிந்து மாடு தான் கொஞ்சம் அதிகம் இருக்குது.
ஆ சரி சரிங்க. இப்போ நம்ம எல்லாம் சிந்து மாடு தான் கோட்டன்.
நம்ம ஹெச்எப்பு இதெல்லாம் இருக்குது.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ தனிப்பட்ட முறையில் யாரும் கேட்டாலும் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களாண்ணே?
ஆ, நம்ம அம்மன் டைரின்னு ஃபார்ம் வச்சுருக்கோம்.
அம்மன் டெய்ரி ஃபார்முங்களாண்ணே?
ஆமாங்க, அம்மன் டைரி ஃபார்ம்னு சொல்லிட்டு பருவச்சில்.
சரிங்கண்ணா.
நம்ம வார வாரம் முப்பது மாடு சென மாடுங்க நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
கண்ணுங்க வந்து கோயிலுக்காக பண்ணுறோம். கேட்டாலும் நம்ம கண்ணுங்க எடுத்து கொடுப்போங்க.
சரிங்கண்ணா சரி. ஆனால் இங்கே நம்மளுதே பார்க்க ஒரு ஒரு கண்ணுங்க அச்சப் கண்ணுங்க சரி எல்லாமே தெளிவாக இருக்குங்க.
ஆமாம், நம்ம எல்லாமே ப்ரீடு கண்ணுங்க தான்.
ஏன்னா இப்போ நம்ம என்ன ப்ரீட் குவாலிட்டி, ஏன்னா இப்போ நான் அந்த என்ன சொன்னால் அந்த A B S quality A B S quality.
ஆமாம், A B S quality.
சரிங்க. வாழ்த்துக்கள்.
அப்படி நிறைய கொண்டாடுவாங்க. இப்பெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன்.
குறைஞ்சிருச்சு.
எல்லாம் குதிரை சந்தை அதிகமாகி போச்சு.
ஆமாம்.
எல்லாம் மாட்டை விட்டுட்டு குதிரை பக்கம் எல்லாம் போயிட்டாங்க.
ஆ சரிங்கண்ணா.
இன்னமும் மாடுங்க நிறைய வருதுங்க, இங்கே வருது.
மா மாடுகள் ஆனால் இங்கே பார்க்குறேண்ணே எக்கச்சக்கமான மாடுங்க வந்துருக்குங்களாட்டுங்க இந்த வருஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இங்கே நிறைய ரகம் நிறைய ரகம் கலந்து வரும்.
ஆனால் இப்போ மற்ற சந்தையெல்லாம் போனால் ஒரு சந்தையில் ஒரு ரகம் ரெண்டு ரகம் தான் போகும். இங்கே ஒரே சந்தையில் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நாலஞ்சு வகையான மா ஆ
ம் ஆமாம். இங்கே எப்படின்னா இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டரில் கர்நாடகா வந்துடுது.
ஆமாங்கண்ணா.
இப்போ.
சரி, வாழ்த்துக்கள்.